எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருவிற்கும் என் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். டிசம்பர் மாதம் 21/12/2025 ஞாயிற்றுக்கிழமை, தட்சிணாயனம், விஸ்வாவசு வருடம், மார்கழி மாதம் 6ஆம் நாள், வளர்ப்பிறை என்று மூன்றாம் பிறை பார்ப்பதற்கு உகந்த நாள், கரிநாள் இன்று. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை நல்ல நேரம் 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 வரை. இன்றைய திதி 9:33 வரை பிரதமை, பின்பு துவிதியை திதி. இன்றைய யோகம் 4:53 வரை விருத்தி நாம யோகம், பின்பு துருவ நாம யோகம். இன்றைய கரணம் பாலவ கரணம். இன்றைய நட்சத்திரம் பூராடம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் ரோகிணி, ரிஷபராசிக்கு சந்திராசிரமம் இன்று. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, விருச்சகத்தில் புதன், தனுசில் சுக்கிரன், சூரியன், செவ்வாய், சந்திரன், 4 கிரக சேர்க்கை. கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. அன்பு நேயர்களே, பொதுத்தளத்தில் ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், மார்கழி மாதம் எல்லாரும் எல்லா மக்களும் கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு ஆசை. இந்த மாதத்தில், இந்த ஒரு மாதத்தில் தினசரி சூரிய உதயத்துக்கு முன்பாக குளித்து விட்டு ஒரு கோவில் கைங்கரியம் அல்லது கோவில் பூஜைகள் செய்து வந்தீர்களானால் உங்களுடைய துன்பங்கள் விலக்கப்படும். இந்த முயற்சியை நீங்க செஞ்சு பாருங்க. ஒரு 20 நாள் ஒரு சேலஞ்ச். உங்க வாழ்க்கை அடுத்த நியூ இயர், இந்த நியூ இயர் வரும்போதே நீங்க மாறிக்கலாம். வருஷம் வரட்டும் நான் அப்ப முடிவு பண்றேங்கிறத விடவும் இப்போதே அதற்கான ஒரு 10 நாளுக்கு முன்னாடி அதுக்கான முன்னெடுப்புகள் செய்து நீங்க பயிற்சி பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்வில் வசந்தம் வரும். இது இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மாதம்.
இந்த சீதோஷ நிலையை நம் உடல் தாங்கிக் கொள்ளும் பொழுது வேறு ஏதேனும் உடல் நோய் தொந்தரவுகள் இருந்தாலும் அதை விலக்குவதற்கு இந்த மாதம் நமக்கு பயன்படும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வெற்றி பெறுங்கள். ராசி பலனுக்கு போலாமா? மேன்மை பொருந்திய மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய கிரக நிலவரங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. எந்த விஷயத்தையும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து நாம் அதில் வெல்வோம் என்ற உறுதித்தன்மை வந்தவுடனே அதில் ஈடுபடுவது சிறப்பு. மனம் சாந்தம் அடையாது. கவனமாக இருக்க வேண்டிய நாள் உங்களுக்கு. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டில் சந்திராசிரமம் ஆரம்பம். ஏற்கனவே நீங்கள் ஒரு வேகமாகத்தான் எல்லாமே நடந்து முடிய வேண்டும் என்று முடிவு செய்வீர்கள். அதை இன்று காலதாமதப்படுத்தி கொண்டே போகின்ற செயல்களை என்ன நடக்கிறது என்பதை மட்டும் கவனித்து வந்தால் போதும். புதிய முயற்சிகள் செய்யாமல் இருப்பது உங்களை காத்து கொள்வதற்கு சமம். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டில் அருமையான நாள். ரொம்ப சிறப்பான விஷயங்கள் நடக்கும். ஒரு மனது நெகிழ்ந்து ஒருவருக்கு உதவி அல்லது நிறைய பேருக்கு ஒரு உணவுகள் வாங்கி கொடுப்பது, மற்றவர்கள் நம்மளால் சந்தோஷம் அடைந்தார்கள் என்பதை போல ஒரு மனநிலை இன்று உண்டு. இந்த நாள் ஒரு சிறப்பான நாள் உங்களுக்கு. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டில் இந்த நாள் சிறப்பான நாள். வளர்ச்சி மேலோங்கும், படிப்பு சீர்படும், புதிய புதிய சிந்தனைகள் தோன்றும். சிந்தனைகள் செயலாக்கங்கள் வரும்பொழுது நீங்கள் வெற்றி காண்பீர்கள். அந்த சிந்தனை செயல்பாடு இன்றைய நாள் மிகுந்த மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். வெற்றி வாகி சூடி மகிழக்கூடிய அமைப்பு. குடும்பத்தினருடன் சிறப்பு விருந்துண்டு அனைவராலும் மகிழ்ச்சியாக அந்த நாளை கழிக்கக்கூடிய ஒரு நல்ல கிரக மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் சிறப்பான நாள். வரவுகள் உண்டு, செலவுகள் குறைந்து வரவுகள் ஏறக்கூடிய ஒரு வாய்ப்பு. கணிசமான கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு பொருளாதார மேம்பாடு இந்த நாள்ல இருந்து ஆரம்பிக்கும். பயன்படுத்திக்கங்க, சிறப்பான நாள்.
துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டில் அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கு. அதாவது விரையாதிபதி தனஸ்தானத்தில், ராசி அதிபதி மூன்றாம் இடத்தில். முயற்சி செய்யுங்கள், வெற்றி பிறகு. அந்த முயற்சிக்கே நீங்கள் கோபம் கொள்ளக்கூடிய நிலைமையில் இருப்பீர்கள். முயற்சியை தயவு செய்து கைவிடாதீர்கள். நீங்கள் எடுக்கின்ற அத்தனை முயற்சியும் ஜெயிக்கும். அதற்கான ஒரு முயற்சியை எடுக்கின்ற அந்த நாள் உங்களை அற்புதமான கடாட்சத்தை கொடுக்க காத்திருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் எத்தனை முயற்சிகள் செய்திருந்தாலும் எத்தனை வெற்றிகள் பெற்றிருந்தாலும் புதிய புதிய முயற்சிகளை தேடித்தான் போவீங்க. அதுவும் ராசிக்குள் இருக்கின்ற புதன் உங்களை அப்படி வழி நடத்துகின்றார். ஏனென்றால் லாபஸ்தானாதிபதி ராசிக்குள் இருப்பதால் லாபங்களை பற்றி அல்லது பணிகளை பற்றி உங்கள் குழந்தை செல்வங்களை பற்றி உங்களோட கேள்விகள் மேலோங்கும். உங்கள் அடுத்த கட்ட ஒரு உயர்தர உயர்நிலை படிப்புக்கு முன்னெடுக்கிற விஷயங்கள் அத்தனையும் ஜெயிக்கும். இப்போ வந்து ஒரு கிரேட்ல இருக்கிற வேலை பார்க்கின்ற அரசு உத்தியோகத்தர்கள்லாம் அடுத்த முயற்சி செய்யறதுக்கு இந்த நாள் ஏற்ற நாள். இன்றையிலிருந்து அதுக்கான முயற்சி துவக்குங்கள், வெற்றியடையுங்கள். வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்தவரை எப்பொழுதும் மேன்மைதான். இருந்த போதிலும் சந்திரன் தன் ராசிக்குள் பயணம் செய்யும் பொழுது மனம் சற்று கலங்கி பிறகு உங்களோட பணியை செய்ய வேண்டிய நிலைமைக்கு ஆளாகும். அதனால் அதில் மட்டும் சற்று கவனமாக இருங்கள். வேலை பளு கூடும். வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். விருப்பங்கள் நிறைவேறும், எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். சற்று கவனக்குறைவாக எதையும் கையாள வேண்டாம். உங்களால் முழுமையாக அதில் ஈடுபட முடியும் என்றால் அந்த செயலில் ஈடுபடுங்கள். ஈடுபட முடியவில்லை என்றால் அந்த செயலுக்கு போகாமல் இருப்பது நன்மையை தரும். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டில் இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு, உற்றார் உறவினரோடு விருந்துள்ளங்கள் உண்டு. இருந்த போதிலும் மறதியின் காரணமாக ஏதேனும் பொருளை கை தவறி வைக்க நேரிடும். கைப்பொருள் தவறும் நிலைமை இன்று உள்ளது. கவனமாக இருப்பது சிறப்பை தரும். மீன ராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, தனதானியம் பெருகும். எல்லா வகையிலும் ஏற்றமான ஒரு நாள் இன்று உங்களுக்கு. வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.